வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நான் இறந்து போனவங்க கிட்ட பேச போறேன் அப்படின்ற ஆசையில சில பேர் ouija board பயன்படுத்துவாங்க பாத்தீங்களா? இது மாதிரி ஒரு பள்ளியை சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு பெற்றோர் கிளைம் பண்ணியிருக்காங்க. ஆனால் உண்மை என்ன தெரியலங்க. ஆனால் பெற்றோர் கிளைம் பண்ணியிருக்கிறது இந்த விஷயத்தை தான். இந்த ouija board அப்படின்றத பயன்படுத்தி பேய்கள் கிட்ட பேச முடியுமா என்ன? இதை பத்தியும் அந்த மாணவிகள் சார்ந்து பள்ளி நிர்வாகம் என்ன சொல்றது, அதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ouija board இதை பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆக்சுவலாக இது எதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்டாக்ட் த டெட், அதாவது இறந்து போனவங்க இருப்பாங்களே அவங்க கூட பேசுறதுக்கு, கம்யூனிகேட் பண்றதுக்காக ஒரு டிவைஸா இதை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம்னு ஆரம்ப காலத்துலேருந்து அறிவிச்சிட்டு இருந்தாங்க. இதை ட்ரை பண்ணி பார்க்காதவங்க பெரும்பாலும் இல்லைன்னு தான் சொல்லணும். அவ்வளோ பேரும் ட்ரை பண்ணியிருக்காங்க. இதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க இருப்பாங்களே, அவங்க அதிகமாக ட்ரை பண்ணியிருக்காங்க. இதோட விபரீதம் என்ன, இல்லைன்னா ஒன்றும் இல்லாத வெத்து போர்டா, இப்படி எதுவுமே தெரியாமல் அவங்கள பல பேருமே இப்போ வரைக்கும் உலகம் முழுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ஃபேக்ட்டு. ஆனால் இன்னொரு உண்மை என்னன்னா, இது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பயங்கர ஃபேமஸாக இருந்துச்சு உலகம் முழுக்கவே. ஆனால் இப்போ அந்த ஃபேம் அப்படியே கம்மியாச்சு. அது காரணம், இது போல் ஸ்பிரிட் கிட்ட பேசுறதுக்கு நாங்கள் நிறைய டிவைசஸை கொண்டு வந்துட்டோம். ஃப்ரீக்வன்சியை பேஸ் பண்ணி நாங்கள் ஸ்பிரிட்டோட நடமாட்டங்களை கண்டுபிடிப்போம், அதோட டோன், வாய்ஸ் டோன் வரைக்குமே எங்களால் சொல்ல முடியாது இதுன்னு சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் சூடோ சயின்ஸாக வந்து பார்க்குறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அறிவியல் உலகத்துல பேய்கள் நடமாட்டம் அப்படின்ற விஷயத்தை நிரூபிப்பதற்கான ஆதாரம் இல்லைன்னு சொல்றவங்களும் ஒரு தரப்புல பெரும்பாலும் இருக்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி எவ்வளோ முரண்பாடுகள் இந்த ouija board சார்ந்து இருந்தாலும் இதை வாங்குறவங்க எண்ணிக்கை இப்போ வரைக்கும் உலகம் முழுக்க இருக்க தான் செய்யுது. அமானுஷ்ய நம்பிக்கையாளர்களோட முதல் தேர்வா இருக்க இந்த ouija board பள்ளி மாணவர்கள் கையில கிடைச்சதுன்னா என்ன ஆகும்? நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்களே, அந்த காலேஜில் அந்த குறிப்பிட்ட ஹாஸ்டல்ல இந்த மாணவிகள் பயன்படுத்தினாங்க, இந்த மாணவிகள் ouija போர்டை வச்சு விளையாடினாங்க, இந்த குறிப்பிட்ட ஹாஸ்டல்ல இருக்க பசங்க ouija போர்டை வச்சு விளையாடினாங்க, அது இதுன்னு பல செய்திகள். அதுக்கப்புறம் இன்னொரு செய்தியும் கூடயே வரும். திடீர்னு பசங்களுக்கு மயக்கம் ஏற்பட்டுச்சு, மூச்சு விட முடியாம சிரமப்பட்டாங்க, அவங்களுக்கு என்ன பண்றேன்னு தெரியாத ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு, ரூமுக்குள்ள அவங்கள தாண்டி வேற யாரோ இருக்கா மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிச்சாங்க, கோயில் கோயிலா அதுக்கப்புறம் சுத்த ஆரம்பிச்சாங்கன்னு இணைப்பு செய்திகளா அது கூட சேர்ந்து வந்துகிட்டே இருக்கும். சரி, சமீப காலமா இது போல செய்திகள் பெருசா இல்லைன்னு பார்த்தா இதான் வந்திருக்கு. இப்போ கொலம்பியால நடந்திருக்க ஒரு விஷயம். என்ன தெரியுமா நடந்திருக்கு? கொலம்பியால இருக்க கேலரிஸ் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன், இதுல படிச்சுட்டு இருக்க மாணவிகள்ல ஒரு இருபத்தி எட்டு பள்ளி மாணவிகள் எல்லாருக்கும் ஒரே நேரத்துல திடீர்னு குழப்பம் ஏற்பட்டிருக்கு, சுய நினைவை இழந்திருக்காங்க, அல்டிமேட்டா மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இதை நேர்ல பார்த்த பள்ளியோட இயக்குனரும் அங்கிருந்த ஆசிரியர்களும் பதறி போறாங்க. என்னாச்சு, நல்லதானே இருந்தாங்க எல்லாருமே மாணவிகள், திடீர்னு இது போல விழுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடினாங்க. இப்ப நீங்க பாக்குறீங்களே ஒரு போட்டோ, இது அங்க எடுக்கப்பட்ட புகைப்படம் தான். ஒரு மாணவியை ஹாஸ்பிட்டல்ல ரஷ் பண்றாங்க, தூக்கிட்டு ஓடுறாங்க. இவ்வளவு சம்பவம் நடந்திருக்குல்ல, இந்த நேரம் வரைக்கும் கூட ouija போர்டை பத்தி யாருமே பேசல. ஆனா மாணவிகளோட பெற்றோர்கள் இருக்காங்களே, அவங்க பகிரங்கமா சொல்லிட்டாங்க, இல்லைங்க எங்களோட மகள்களுக்கு ouija board மேல நிறைய அதீத ஈடுபாடு இருக்கு, அவங்க ஸ்கூல்ல கிளாஸ் ரூம்ல வச்சு அந்த ouija போர்டில் பிளே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும்னு அந்த மயங்கிய மாணவிகளோட பெற்றோர்களை கிளைம் பண்ணிட்டாங்க. மற்றவங்க சொன்னாங்கன்னா எதனா இருக்கும்பா அப்படின்னு ஈஸியாக கடந்து போயிடலாம். ஆனா மாணவிகள் பெற்றோர்களே இந்த போல விஷயத்த சொல்லவே பள்ளி நிர்வாகமே கொஞ்சம் ஆடி போகுது. எதுக்காக அவங்க பசங்க அது போல பண்ண போறாங்கன்னு கேட்டா, இல்லைங்க அவங்களுக்கெல்லாம் முன்னோர்கள் கிட்ட பேசணுன்ற ஆசை இருந்துச்சு, ஸோ இந்த போர்டு மூலமா எந்த ப்ராப்ளமும் இல்லாம பேச முடியும்னு அவங்களுக்கு யாரோ சொல்லியிருக்காங்க, அதை நம்பி அவங்க ட்ரை பண்ணிருக்கிறதா பேரண்ட்ஸ் அடுத்த கிளைமை முன் வச்சாங்க. சரி ரைட்டு விடுங்க. இந்த பேரண்ட்ஸும் கவர்மெண்ட்டும் இப்போ அழுத்தத்தை அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க பள்ளி நிர்வாகத்துக்கு. ஏன்னா இந்த விவகாரம் நடந்தது, மாணவிகள் மயக்கம் போட்டு விழுந்தது கேம்பஸ்குள்ள, ஸ்கூல் கேம்பஸுக்குள்ள. அப்படி இருக்கிறப்ப அங்கே என்ன நடந்தாலும் பள்ளி நிர்வாகம் தானே பொறுப்பு. இப்போ அந்த பள்ளி நிர்வாகம் என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் உண்மை தெரியல, அந்த மாணவிகளுக்கு எதுக்காக இது போல விஷயம் நடந்துச்சுன்ற உண்மை தெரியல. ஆனா பேரண்ட்ஸ் முன்வைக்கிறது ouija போர்டுன்னு சொல்லிட்டு, ஆனா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் இன்னும் அதை கன்ஃபார்ம் பண்ணல. அங்க என்னதான் நடந்துச்சு அந்த ஸ்பாட்ல அப்படின்ற உண்மையை சீக்கிரமா தெரிவிக்கணும்னு மாணவிகளோட பேரண்ட்ஸும் கொலம்பியா கவர்மெண்ட்டும் மிகப்பெரிய அழுத்தத்தை இறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு தலைவலி பெருசா மாறிடுச்சா, ஊடகங்கள்ல வேற இந்த செய்தி பெருசா போடப்பட்டுருச்சா, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தரப்புல இருந்து ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டாங்க. அதுல என்ன தெரியுமா சொன்னாங்க, யாருமே முன்கூட்டியே ஜட்ஜ் பண்ணாதீங்க, இதுதான் நடந்திருக்கும் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு வராதீங்க, எதுக்காக மாணவிகளுக்கு இப்படி ஆச்சுன்னு எங்களுக்கும் இன்னும் தெரியலங்க, நாங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், கூடிய விரைவிலேயே உண்மை என்னன்றது வெளிப்பட்டுரும், நாங்க அதுக்கப்புறம் சொல்றோங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ அது வரைக்கும் மக்கள் பொறுமை காத்துருங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி ரைட்டு. இது போல சம்பவம் பள்ளி மாணவ மாணவிகள் சார்ந்து ouija board தொடர்பு படுத்தி ஏதாவது சம்பவம் இதுக்கு முன்னாடி கொலம்பியால நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா நடந்திருக்கு. போன வருஷம் நவம்பர் மாசம் இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்துருந்துச்சுங்க. என்னாச்சுன்னா, கொலம்பியால இருக்க வேற ஒரு பள்ளி, இப்ப இருக்க பள்ளிக்கூடம் கிடையாது, வேற ஒரு பள்ளிக்கூடம், இதை சேர்ந்த பதினோரு டீனேஜர்ஸ் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தாங்க. இந்த பதினோரு பேர்ல பதிமூணு வயசுல இருந்து பதினேழு வயசுக்கு உட்பட்டவங்க அஞ்சு பேர். இவங்க எல்லாரையும் அதே போல ஹாஸ்பிட்டலைஸ் பண்றாங்க. அந்த டைம்ல வெளியே வந்த தகவல் பார்த்தீங்கன்னா, இந்த பசங்களாம் ouija board அதிகமாக பயன்படுத்துவாங்க, ஸோ அதனாலதான் ஏதோ ஒரு ஸ்பிரிட் மூலமா இவங்களுக்கு இப்படி ஆயிருக்குன்னு கிளப்பி விட்டாங்க. இந்த விஷயம் கொலம்பியால பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சில நாட்கள் கழிச்சு என்ன தெரியுமா இறுதி அறிவிப்பு வெளியிடப்பட்டுச்சு, உண்மையை கண்டுபிடிச்சோன்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லைங்க, பசங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, அதனால தான் மயங்கி விழுந்திருக்காங்க, வேற எதுவும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி அப்படியே முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த விவகாரத்தை பத்தி யாருமே பேசல. ரெண்டாயிரத்தி ரெண்டு நவம்பருக்கு பிற்பாடு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்ல இதே மாதிரி சம்பவம் அரங்கேறி இருக்கு. அப்போ அது என்னப்பா ouija board, இதுக்கு முன்னாடி நான் பெருசாக அதை பத்தி கேள்விப்பட்டதால அதோட வரலாறை பத்தி எனக்கு தெரியாது, இதுல என்னென்னலாம் இருக்கும், அப்படி எப்படி ப்ளே பண்ணுவாங்க அப்படின்ற கியூரியஸான கேள்விகள் உங்க மனசுல கண்டிப்பா எழுந்திருக்கும். அந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் இந்த தொகுப்பு மூலமா தெளிவா பதில் சொல்றேன். ouija board அல்லது ஸ்பிரிட் போர்டு அல்லது டாக்கிங் போர்டு, இப்படி பல விதமான பெயர்கள் அந்த ஒரு போர்டுக்கு மட்டுமே இருக்கு. ஆக்சுவலாக அது எதுக்கான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மனுஷங்க ஆன்மாக்களோடு பேசலாம்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கப்பட்டதா இப்போ வரைக்கும் நம்பப்பட்டு இருக்கிறதா இந்த ouija board. ஆக்சுவலாக உலக நாடுகளில் இருக்க மற்ற மக்களை விட்டுருங்க, இந்த அமெரிக்கால நிறைய பேர் இந்த அமானுஷ்ய ஆய்வாளர்களாக இருப்பாங்களே, அவங்க திடமாக நம்புறது இந்த ouija board தான். இதை பயன்படுத்தி பல ஆன்மாக்கள் கூட தாங்கள் பேசினதாகவும் பல பேரை பேச வச்சதாகவும் இப்போ வரைக்கும் ஆழமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அமெரிக்க மக்களுக்கு இந்த ஆன்மாக்கள், பேய்கள் இதை சார்ந்த நம்பிக்கை பெருசாக இருக்கு. இதை நானா சொல்றது இல்லைங்க, உலகத்தோட மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள் மிகப்பெரிய ரீசர்ச்சை அமெரிக்காவில் முன்னெடுத்திருந்தாங்க. அப்போ அங்கே இருக்க பெரும்பாலான மக்கள் பேய்கள் மேலே நம்பிக்கை இருக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. அதே நாட்டில் தான் இந்த ouija board சார்ந்த நம்பிக்கையும் பெருசாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் பார்க்குற விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஏன்பா இதெல்லாம் சூடோ சயின்ஸ்ப்பா, இதெல்லாம் பெருசாக நம்மளால ஏற்றுக்க முடியாது, இன்னும் அறிவியல் பூர்வமாக ஆதாரமே கிடைக்கலையே, அப்புறம் எப்படி இந்த ஆன்மாக்கள் கிட்ட பேச முடியும், பேய்களோடு தொடர்பு கொள்ள முடியும், இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. இந்த தியரியான விஷயத்த முழுக்க முழுக்க நம்புற சூடோ சயின்ஸாக தான் இருக்குன்னு அவங்க அடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம்னு வந்துருச்சுன்னா இந்த பக்கம் ஆதரவு கருத்துக்கள் இருக்கும், இன்னொரு பக்கம் எதிர்ப்பு கருத்துக்கள் இருக்கும். அதை விடுங்க. இப்போ நம்ம பார்க்க போறது இந்த ouija board இருக்குல்ல, இதோட அமைப்பை பத்தி தான். இதுல பார்த்தீங்கன்னா ஆல்பபெட் இருக்குங்க, அதாவது ஏ பி சி டின்னு இந்த ஆல்பபெட் முழுமையா ரெண்டு வரிசையில பொறிச்சிருப்பாங்க. அண்ட் இந்த ouija போர்டோட ரெண்டு கார்னர்ஸ்லயும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எஸ்ன்னு சொல்லிட்டு சன்னை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இன்னொரு பக்கம் நோன்னு சொல்லிட்டு மூணையும் ஸ்டாரையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயங்களை பேஸ் பண்ணி தான் ouija போர்டில் கம்யூனிகேஷன் அப்படின்றது ப்ராப்பராக இருக்கா இல்லையான்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் இதே ouija போர்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அக்கேஷ்னலாக ஒரு சில போர்ட்ஸில் மட்டும் ஹலோ அண்ட் குட் பை இந்த ரெண்டு வார்த்தை பதங்களையும் பார்க்க முடியும். இந்த ஹலோ குட் பைலாம் ஆன்மாக்கள் நம்ம கிட்ட கம்யூனிகேட் பண்றப்ப பேசுகிற வார்த்தைகளாகவும், நாம ஆன்மாக்கள் கிட்ட கம்யூனிகேட் பண்றப்ப பேசுற வார்த்தைகளாக மட்டும் தான் எடுத்துக்க முடியுமே தவிர, இந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, இந்த ouija போர்டை சூழ்ந்து அமர்ந்துகிட்டு நமக்குள்ள கம்யூனிகேட் பண்ற வார்த்தைகளா இதை எடுத்துக்க கூடாது. இந்த ouija போர்டில் ஹார்ட்டே பார்த்தீங்கன்னா பிளான்ஷெட், இது அந்த வெத்தலை ஷேப்ல, அதான் ஒரு சின்ன ஹார்ட்டின் ஷேப்ல இருக்கு பாத்தீங்களா, இதுதான் அந்த பிளான்ஷெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வுட்டில் செய்வாங்க, பிளாஸ்டிக்லையும் செஞ்சு வச்சிருப்பாங்க. இது ஆக்சுவலாக ஒரு மூவபிள் இண்டிகேட்டருங்க. இதை வச்சு தான் கம்யூனிகேஷன் அப்படின்றது நடக்கிறதா அந்த அமானுஷ்ய ஆய்வாளர்கள் நம்புறாங்க. ஆக்சுவலாக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அமானுஷ ஆய்வாளர் இருக்கார்ல, அவர் ஒரு பக்கம் டேபிளுக்கு ஆப்போசிட்ல இங்கே அமர்ந்துருவாரு. நடுவில் இந்த ouija போர்டை வச்சிருவாங்க. இதை சுத்தியும் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ஸ்பிரிட் கூட பேச முற்படுறாங்களோ அவங்கள ஃபுல்லாக அமர்த்திடுவாங்க. ஒரு நாலு பேர்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு இந்த நாலு பேரும் அவங்களோட கையை இந்த குறிப்பிட்ட பிளான் ஷீட் இருக்கு பாருங்க, இது மேலே வச்சுப்பாங்க. வச்சுட்டு ஸ்பிரிட் முதல்ல அங்கே இருக்கா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக ஒரு சில விஷயங்களை கேட்பாங்க. இங்கே நீங்கள் இருக்கீங்களா இல்லையா அது போல சொல்லிட்டு. இப்படி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவங்களோட கைகள் இருக்குல்ல, இது அப்படியே மூமெண்ட்லேயே இருந்துகிட்டு இருக்கணும். அதாவது அந்த பிளான் ஷீட் மேலே ஒருத்தர் கை கிடையாது, நாலு பேரோட கையும் இருக்கும். அவங்க அப்படியே ஒரு பக்கம் மூமெண்ட்லேயே இருந்துகிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அங்கே ஸ்பிரிட் இருக்கு அப்படின்ற விஷயம் உறுதியாகுதுன்னா எஸ்ன்ற கார்னர் இருக்கு பாருங்க, அங்கே போயிட்டு இந்த பிளான் ஷீட் நிற்கும். அப்படி ஸ்பிரிட் அங்கே இல்லைன்ற விஷயம் உறுதியாயிடுச்சுன்னா நோல போய் நின்றோம். இதில் என்ன ட்விஸ்ட்னா, அந்த நாலு பேர்ல ஒருத்தர் தான் இப்படி நகர்த்தி கொண்டு போறாங்களா, இல்லை உண்மையிலேயே இந்த எனர்ஜி மூலமா ஆட்டோமேட்டிக்காக அந்த பிளான் ஷீட் அங்கே கொண்டு போகப்படுதா? இப்போ வரைக்கும் இதுதான் விவாதத்திற்குரிய விஷயமா இருந்துட்டு இருக்கு. நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாமே ouija போர்டில் இருக்க பேசிக்கான அம்சங்கள். ஆனால் காலங்கள் மாற மாற பல பேர் என்ன பண்ணிட்டாங்க, இதே ouija போர்டில் நிறைய கிராஃபிக்ஸ்லாம் கொண்டு வர வச்சுட்டாங்க. அதுவும் இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத பல விஷயங்கள், முகங்கள், முக அமைப்பு முதற்கொண்டு அந்த போர்டுக்குள்ளே கொண்டு வர வச்சுட்டாங்க. இதனால இது மீதான நம்பகத்தன்மை அப்படின்றது இப்போ பெருசாக இல்லாமல் இருக்கு. ஆனால் அவங்களை கேட்டால் என்ன சொல்றாங்க, அப்டேட் ஆகிட்டு இருக்கோம் அவ்வளோதான். இப்போ இருக்கவங்களுக்கு எப்படி கம்யூனிகேட் பண்ணால் புரியுமோ அதுக்காக அது போல ஷேப்ஸை கொண்டு வந்ததா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் ரைட்டு. அடுத்து உங்க மனசுல எழுற மிகப்பெரிய கேள்வி, ஏன்ப்பா இந்த ouija board அப்படின்றது எப்போ கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, யாரால கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்ற விஷயம் தான். உண்மையை சொல்லணும்னா எக்ஸாக்ட் ஆரிஜின் இப்போ வரைக்கும் தெரியாதுங்க. ouija போர்டை யாரு கண்டுபிடிச்சாங்க, எப்படி இதை இன்வென்ட் பண்ணாங்க இப்போ வரைக்கும் தெரியாது. ஆனா ஒரு டவுட் மட்டும் எல்லாருக்குமே இருந்துகிட்டு இருக்கு. பண்டைய சீனர்கள் இருக்காங்களே, அவங்களால கிமு ஐநூற்று ஐம்பத்தி ஓராவது வருஷத்துல இதை அவங்க பயன்படுத்தி இருக்கலாம்னு சொல்லப்படுது. பண்டைய சீனர்கள், ஓகேவா? அங்கிருந்து அப்படியே மருவி மருவி பல நாட்டு நிலப்பரப்புகள் அப்படியே வந்து இப்ப அமெரிக்கால பெரிய நம்பகமான ஒரு விஷயமா ஸ்பிரிட் கம்யூனிகேஷன் டிவைஸா இது பார்க்கப்படுறதாவும் ஒரு கூற்று இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இந்த ouija board இந்த நைன்டீன்த் செஞ்சுரியில தான் இந்த உலகம் முழுக்கவே அப்படியே வியாபிக்க ஆரம்பிச்சது. அதுல இருந்து எவ்வளவு வருஷங்களுக்கு முன்னாடி இது பிறந்திருக்கலான்றது இப்போ வரைக்கும் கேள்விக்குரிய விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை, முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ouija board தொடர்பான ஆய்வு இருக்கு பார்த்தீங்கன்னா, அது இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஸ்பிரிட் கிட்ட பேசணுன்றதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதா சொல்லக்கூடிய எந்த ஒரு பலகையை சார்ந்து இப்போ வரைக்கும் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அமானுஷ்ய ஆய்வாளர்கள் இருப்பாங்களே, அவங்களோட பிரத்யேக தேர்வா இருக்கிறது இதுதான். ஆனா அறிவியல் உலகம் இப்போ வரைக்கும் அதை நம்ப தயாராகவே இல்லைங்க. ஸோ ஆய்வுன்றது இறுதி கட்டத்தை எட்டும் போது தான் நிறைய உண்மைகள் புலப்படும். வெயிட் பண்ணியே பார்க்கலாம் ஃபைனலாக இந்த ஆய்வு முடிவுகளில் அக்குமுலேட்டடா என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த இறந்து போனவங்க கிட்ட பேசுறதுக்காக பயன்படுத்தப்படுற உபகரணங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதில் ouija board மட்டும் கிடையாது, என்ன நிறைய டிவைசஸ் இருக்கு. உதாரணத்துக்கு இந்த காஞ்சிருங்கிற படத்தை நிறைய பேரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். அதில் இந்த பேய்களை அப்சர்வ் பண்ணுறதுக்காக நிறைய டிவைசஸை பயன்படுத்துவாங்கல்ல. இது நீங்கள் படத்தில் பார்க்கறதுக்கு ஏதோ கற்பனையான டிவைசஸ் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் ஃபேக்ட்டுங்க, நிறைய அமானுஷ்ய ஆய்வாளர்கள் பையில இருக்க முக்கியமான டிவைசஸ் அதெல்லாம் தான். இதை வச்சு இப்போ வரைக்கும் பேய் நடமாட்டங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக துடிச்சிட்டு இருக்கவங்க எண்ணிக்கை நிறைய இருக்கு. நீங்களே கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்க, உங்களோட ஊர்ல கூட அமானுஷ்யம் சார்ந்த ஆய்வுல ஈடுபட்டிருக்க ஒருத்தரையாச்சும் உங்களால பார்க்க முடியும். ஏன்னா இது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட்டுங்க அமானுஷ்யம் அப்படின்றது. அதுக்குள்ள போறவங்களுக்கு தான் முழுமையா ஒரு சில விஷயங்கள் தெரிய வரும். ஆனா அவங்கள முழுசா உள்ள ஆய்வுல மூழ்கடிக்க முடியாத வகைக்கு நிறைய நடந்துகிட்டு இருக்கணும் அந்த அமானுஷ்ய ஆய்வாளர்கள் தெளிவா சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இருக்கவங்க சூடோ சயின்ஸ் வேலைக்கே ஆகாது அப்படின்னு முத்திர குத்தி போயிட்டே இருக்காங்க. இல்ல மக்கள் நீங்க நம்புறீங்களா நம்பாம இருக்கலான்றது உங்களோட கையில இருக்கிறது. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் எரால இருந்துகிட்டு இருக்கோம், அறிவியல் உலகத்தோட அடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த டைம்ல பேய் பிசாசுன்னு சொன்னா நம்பவா போறோம்னு நம்ம மக்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதனாலதான் இந்த முடிவை உங்ககிட்டே விட்டுறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அறிவியல் உலகம் இன்னும் இந்த ouija போர்டோட கான்செப்டை ஒத்துக்கவே இல்லை. பேய்கள் கிட்ட பேச முடியுமா? முதல்ல பேய்கள் இருக்கான்னு ப்ரூவ் பண்ணு, அதுக்கப்புறம் பேசுறதை பத்தி பார்க்கலான்னு தெளிவா சொல்றாங்க. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மாணவர்கள்லாம் இப்ப படிப்புல மட்டும் கவனம் செலுத்தினா போதுமே, எதுக்காக ஏதோ செஸ் போர்டு ஆடுற மாதிரி இந்த ouija போர்டை தூக்கிட்டு வந்து வச்சு அதுல விளையாட போயிட்டு அதுக்கப்புறம் கொத்துது குறையுதுன்னு சொல்லி பிரயோஜனம் கிடையாது. ஸோ எதுக்கு ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் போகிறோம், அந்த வேலையை மட்டும் பார்க்கலாம், படிக்கிறதுல மட்டும். இது போல விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.